பொள்ளாச்சியில செங்குத்து பாளையத்துக்கு பக்கத்துல உள்ள சித்பவானந்தா அப்படிங்கிற அந்த மெட்ரிகுலேஷன் பள்ளியில எட்டாம் வகுப்பு படிக்கிற மாணவிக்கு தீண்டாமை கொடுமை நடந்திருக்கு. பொள்ளாச்சி, சித்பவானந்தா அப்படிங்கிற இந்த ரெண்டு பேர்களுமே பெண்களுக்கு எதிரான பேர்கள் தான் அப்படிங்கிறத தமிழ்நாடு மொத்தத்துக்குமே தெரியும். ஏன்னா பொள்ளாச்சியோட வரலாறு அந்த மாதிரி. பொள்ளாச்சியில எவ்வளோ பெரிய பெண்களுக்கு எதிரான வன்முறையும் வன்கொடுமையும் நடந்துச்சு அப்படின்னு நம்ம இன்னமும் அது மறக்கல, மறக்கக்கூடிய சம்பவமும் அது கிடையாது. அதே போல சித்பவானந்தா அப்படிங்கிற அந்த இந்துத்துவமும் இந்து மதமும் இந்துத்துவமும் கண்டிப்பா பெண்களுக்கு முழுக்க முழுக்க எதிரானது அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அப்படி இருக்கும்போது நிச்சயம் இந்த பொள்ளாச்சிங்கிற பேரும் சித்பவானந்தா அப்படிங்கிற பேரும் அந்த மாணவிக்கு எதிரான தீண்டாமை கொடுமையில ஈடுபட்டிருக்குது அப்படிங்கிறதுல நமக்கு எந்த வித சந்தேகமும் இல்லை. இருப்பினும் கூட அங்க என்ன நடந்துச்சு, அந்த நிர்வாகத்தின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன, அது மட்டும் இல்லாம இந்த நாம் தமிழர் கட்சி குடிகார கும்பல் இருக்கு இல்லையா, இந்த கும்பல்லாம் ஏன் வாய்மூடி மௌனியா இருக்கு, நான் புதுசா கட்சி ஆரம்பிச்சு புரட்சி பண்ண வந்திருக்கேன்னு சொன்ன விஜய் எல்லாம் ஏன் வாய்மூடி மௌனியா இருக்காரு அப்படிங்கறத குறித்தெல்லாம் சில கேள்விகளோடு விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
கோவை தனியார் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கும் பட்டியலின மாணவிக்கு தீண்டாமை கொடுமை நிகழ்ந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவபிரசாத்திடம் கேட்கலாம்.
சித்பவானந்தா மெட்ரிகுலேஷன் பள்ளி. இந்த பள்ளியில வந்து எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவியை வந்து பள்ளிக்கு, அதாவது வகுப்பறைக்கு வெளியே அமர வைத்து பரீட்சை எழுத வச்சதாக ஒரு புகார் எழுந்தது. அந்த புகாரின் அடிப்படையில் அந்த பெண்ணுடைய தாயார் வந்து அங்கு சென்று பார்த்தபோது அந்த பெண்ணை வந்து வெளியில உட்கார வச்சு பரீட்சை எழுத வச்சிருக்காங்க. என்ன காரணம்னு அந்த பெண் அந்த பெண்ணுடைய தாய் கேட்டபோது பள்ளி நிர்வாகம் வந்து அந்த குழந்தை வந்து பூ பெய்ததாகவும் அதனால அந்த பெண் குழந்தை வந்து வெளியில உட்கார வச்சு பரீட்சை எழுத வச்சதாகவும் பள்ளி நிர்வாகம் தெரிவித்ததாக சொல்றாங்க.
யார் இந்த புகாரை தராங்க, எப்படி இந்த வீடியோ வெளியே வெளியே வந்துச்சு அப்படின்னா அந்த பெண்ணோட தாய் தான் அந்த வீடியோ எடுத்திருக்காங்க, வீடியோ வெளியே வந்திருக்கு. அதுக்கப்புறம் காவல்துறை தர தரப்புல இந்த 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 விஷயம் பரபரப்பானதுன்னே, சமூக வலைதளங்களை பேசு பொருளாக ஆனதுன்னே காவல்துறை தரப்புல பொள்ளாச்சி ஏஎஸ்பி, கோவை ஏஎஸ்பி இருக்காங்க இல்லையா, அவங்க விசாரிச்சு அவங்க முதல் தகவல் அறிக்கையா தங்களோட முதல் விசாரணை அறிக்கையிலிருந்து தகவல்களா என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, எந்தவித தீண்டாமையும் நடக்கல, பெண்ணோட அம்மாவே தான் கேட்டுக்கிட்டாங்க, அந்த பெண் வந்து ஏஜ் அட்டன் பண்ணியிருக்காங்க, அதனால அவங்கள வந்து தனியா உட்கார வச்சு தேர்வு எழுத வைக்கணும், ஏதாவது இன்ஃபெக்ஷன் நடக்க வாய்ப்பு இருக்கு, இன்ஃபெக்ஷன் ஆயிடும், அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போக வாய்ப்பு இருக்கு, அப்படிங்கிறதுனால அவங்கள தனியா உட்கார வச்சு தேர்வு எழுத வைங்க அப்படின்னு பெண்ணோட தாயே தான் டீச்சர் கிட்ட வந்து கோரிக்கை வச்சாங்க, இல்ல ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அதுக்கு அந்த டீச்சர் வந்து எனக்கு தெரியாத, நீங்க நிர்வாகத்துக்கிட்ட கேட்டுங்க, பிரின்சிபல் கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தினதாகவும், அதன் அடிப்படையில தான் அவங்கள தனியா உட்கார வச்சு தேர்வு எழுத வச்சதாகவும் ஏடி ஏஎஸ்பி வந்து நமக்கு தகவலை கொடுக்குறாங்க. இது இதுல எந்த தீண்டாமையும் நடக்கல, நாங்க விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், இன்னுமேலும் விசாரிப்போம், அதை கம்ப்ளைண்ட் வர்றதை பொறுத்து விசாரணை அடிப்படையில நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏஎஸ்பி வந்து சொல்லிட்டாங்க. இது பெரிய தீண்டாமையெல்லாம் இல்ல அப்படின்னு காவல்துறை தரப்புல முதல்ல ஒரு தகவலை கொடுக்கப்பட்டுருச்சு தகவல் கொடுக்கப்பட்டுருச்சு. இப்ப காவல்துறை சொன்னது இருக்கட்டும், இப்ப அந்த பெண்ணோட தாயே வந்து அந்த மாதிரி கேட்டதா கூட இருக்கட்டும், ஒருவேளை அந்த அந்த அம்மாவே அந்த அம்மாவே கேட்டுட்டு எதுக்கு அவங்க வீடியோ எடுத்து வெளியே விடணும்ன்ற அவசியம் இருக்குன்னு தெரியல, ஏன் இதை அவங்க பிரச்சனையாக்க போறாங்க? இருந்தாலும் நம்ம கேள்வியை இப்படியே வச்சுப்போமே, அந்த மாணவியோட அம்மாவே பள்ளி நிர்வாகத்துக்கிட்ட டீச்சர்கிட்டயோ பிரின்சிபல் கிட்டயோ இப்படி கேட்டதாவே அனுமதி கேட்டதாவே இருக்கட்டும். ஆனா பள்ளி நிர்வாகம் என்ன பண்ணிருக்கணும்? பெண் குழந்தைகள் பூ பெய்தல் அப்படிங்கிற அந்த ஏஜ் அட்டன் பண்றது அப்படிங்கிறது வந்து ஏதாவது நடக்கக்கூடாத விஷயமா, ஏதாவது அசம்பாவிதமா, ஏதாவது கொலை குற்றமா? இது ஒரு அறிவியல், இது ஒரு இயற்கை, இது ஒரு இது ஒரு இயற்கையான விஷயம். இதுக்கு எதுக்கு பள்ளி நிர்வாகம் தாயோட கோரிக்கையை ஏற்று அவங்கள தனியா அமர வைக்கணும்? அவங்க தனியா நாங்க அமர சொன்னோம், அந்த பெண்ணா தான் போய் வாசல்ல உட்கார்ந்து தேர்வு எழுதுனாங்கன்னு ஒரு கட்டுக்கதையை வேற வர்றாங்க. நீங்க தனியா அமர சொன்னதாவே இருக்கட்டும், ஒருவேளை அந்த பெண் அங்கேயே தனியா அமர்ந்திருந்தாலும் கூட இந்த கேள்வி எழுமா இல்லையா? அந்த அம்மா கோரிக்கை வச்சிருக்கலாம், அவங்களுக்கு விவரம் தெரியாம இருக்கலாம். பள்ளி நிர்வாகம் கல்வியை கற்றுக் கொடுக்கிற இடம், அறிவை வளர்த்தெடுக்கிற இடம், அறிவை வளர்த்தெடுக்கிற இடத்துக்கு சித்பவனந்தா அப்படின்னு பேர் வைக்க வேண்டாம் தான். இருந்தாலும் கல்விக்கூடங்கள் எல்லாம் இங்க சாமியார்கள் கையில போய்கிட்டு இருக்கிறது தவிர்க்க முடியாததா தனியார் மயமாக்கல்ல நிகழ்ந்துகிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் விவாதிக்க வேண்டிய விஷயம். இருந்தாலும் கூட அங்க பணி செய்யற ஆசிரியர்கள் என்ன, அந்த அந்த பள்ளியோட முதல்வர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, இது அறிவுக்கு ஏத்துக்கக்கூடிய விஷயமா, ஒரு கல்வி நிலையத்துல செய்யக்கூடிய விஷயமா? இது ஒரு அறிவியல், இது ஒரு இயற்கை இல்லையா? அந்த செயலுக்கு எப்படி நீங்க பெண்ணோட அம்மாவே கோரிக்கை வச்சிருந்தாலும் நீங்க அந்த தீண்டாமையை க கடைபிடிச்சிருப்பீங்க. இது அப்பட்டமா அந்த பள்ளி நிர்வாகம், சித்பவனந்தா அப்படிங்கிற அந்த பள்ளி நிர்வாகமோ அங்க பணிபுரியறவங்களும் அந்த அந்த பெண் மீது, அந்த மாணவி மீது பார்த்து தீட்டு கொள்கை தானே இது, தீண்டாம தானே. சனாதனம் எங்க இருக்கு எங்க இருக்கு, நாங்க பொட்டு வைக்கிறதுல சனாதனம் இருக்கா, அது அறிவியல் அப்படின்னு பேசுறப்ப பன்னாடைங்கெல்லாம் இப்ப வந்து பேசட்டுமே. சனாதனங்கிறதே தீட்டு கொள்கை தானே. அந்த சனாதன சாமியார் பேர்ல நடக்கிற பள்ளிக்கூடம் அப்பட்டமா மாணவி கிட்ட சனா சனாதனத்தை பார்த்திருக்கு, தீட்டு கொள்கையை அந்த மாணவி மீது செலுத்திருக்குங்கிறது தானே உண்மை. அந்த தாய் கேட்டதா கூட இருக்கட்டும்ங்க, அவங்க அவங்க கோரிக்கை வச்சதா இருக்கட்டும், அவங்க அவங்க கோரிக்கை வச்சா முதல்ல அதை எப்படி நீங்க அணுகுவீங்க? நீங்க அவங்களுக்கு அறிவுரை சொல்லி அமைச்சிருக்கணும்ல. பள்ளி ஆசிரியரே முதல் முதல் கட்டமா அந்த அம்மாக்கு அறிவுரை சொல்லியிருக்கணும். அதுக்கு மீறினாங்கன்னா இப்போ முதல்வர்கிட்ட போகும்போது, பிரின்சிபல் கிட்டயோ தலைமை ஆசிரியர்கிட்டயோ போகும்போது அவங்களே அறிவுரை சொல்லும் போது, இல்ல முடியாது, நாங்க இது ஒரு கல்வி நிலையம், இப்படி எல்லாம் நடந்துக்கவே முடியாது, இல்லைன்னா நீ டிசி வாங்கிட்டு வெளியே போன்னு சொல்லியிருக்கணும். ஒருவேளை இவங்க விடுற அந்த கட்டுக்கதை மாதிரி, போலீஸ் எழுதுற அந்த நரேஷன் நரேஷன் மாதிரி, கதை மாதிரி அந்த அம்மாவே அப்படி கேட்டிருந்தாலும் கூட பள்ளி நிர்வாகம் இதை தான் செஞ்சிருக்கணும். ஒரு அறிவை வளர்த்தெடுக்கிற இடம் அதை தான் செஞ்சிருக்கணும், கல்வியை கற்பிக்கிற இடம் அதை தான் செஞ்சிருக்கணும். ஆனா இந்துத்துவ பயங்கரவாத கூட்டத்தால நட நடத்தப்படுற பள்ளிக்கூடங்கள் நம்ம பிள்ளைகளுக்கு அறிவை வளர்க்கணுங்கிற நோக்கத்தோட அவனுங்க பள்ளிக்கூடங்களை நடத்தல. நமக்கு நம்மளுக்கு குழந்தை பருவத்திலிருந்தே தீட்டு கொள்கையையும் தீண்டாமையும் இந்துத்துவ பயங்கரவாதத்தையும் நம்ம மூளையில அறிவியலுக்கு எதிரான சிந்தனையை புகுத்தத்தானே அவனுங்க பள்ளிக்கூடம் நடத்துறானுங்க. இதுக்கு இதுக்கு எதிராக அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கு, காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்குது அப்படிங்கறதெல்லாம் தாண்டி பெற்றவங்க பாக்குறீங்களே, இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்குதுல்ல, அப்போ இது போன்ற பள்ளிகள்ல உங்க பிள்ளைகளை சேர்க்கிறத தவிர்க்கணும். நீங்க நேரடியா அந்த பள்ளிகளுக்கு தண்டனை கொடுக்கணும். லாபத்துக்காக தான் இவனுங்களுக்கு எல்லாத்தையும் தாண்டி லாபத்துக்காக பள்ளிக்கூடம் நடத்துறவனுங்க. அவனுங்களோட லாபத்துல அடி விழுந்தா தானா அடங்கி போவானுங்க. அப்போ பெற்றோர்கள் எல்லாரும் ஒண்ணு, பெற்றோர்கள் எல்லாரும் போய் கேள்வி எழுப்பணும், அவனுங்க சட்டை சட்டையை பிடிச்சி உழுக்கணும். அப்படி இல்லையா உங்க பிள்ளைகளை அந்த பள்ளியிலிருந்து டிசி வாங்கிட்டு போய் வேற பள்ளியில சேர்க்கணும். தீட்டு பாக்குறான் உங்க பிள்ளைய, தீட்டுன்னு சொல்றான். அடுத்தபடியா காவல்துறை ஆஹ் இந்த சம்பவத்தின் மீது வந்து எஸ்சி எஸ்டி ஆக்ட் பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா பாதிக்கப்பட்ட மாணவி பட்டியலினத்தை சார்ந்த மாணவி அப்படிங்கிறதுனால தீண்டாமை கொடுமை அவங்க மீது நிகழ்த்தப்பட்டது அப்படிங்கிற காரணத்தினால எஸ்சி எஸ்டி ஆக்ட் வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்து ஆஹ் தொடுக்கப்பட்டிருக்கு. யார் யார் மேல அப்படின்னா பள்ளி முதல்வரான ஆனந்தி மீது, தாளாளரான தங்கவேல் பாண்டியன் மீது, உதவியாளராக இருந்த சாந்தி மீது, இவங்க மூணு பேர் உட்பட மூணு பிரிவுகள் உட்பட வழக்கு பதியப்பட்டிருக்கு. இதுதான் இப்போதைக்கு இந்த வழக்கு உள்ள நிலைமை. இப்போ இந்த மாதிரி எங்க ஜாதிய தீண்டாமை நடக்கட்டும், ஆஹ் இல்ல ஜாதிய வன்கொடுமைகள் நடக்கட்டும், ஒடுக்குமுறைகள் நடக்கட்டும், இந்த மாதிரி தீட்டு பார்க்கட்டும், ஏதாவது நடக்கட்டும், எங்குமே அம்பேத்கரிய பெரியாரிய தோழர்கள் வந்து முன்களத்துல நிக்கிறாங்க. இல்ல கம்யூனிஸ்ட் தோழர்கள் வந்து முன்களத்துல நின்று பாதிக்கப்பட்ட மக்களுக்காக போராட்ட குரல், போர்க்குரல் எழுப்புறாங்க. ஆனா நீங்க எங்கேயாச்சும் தமிழ்நாட்டுல எத்தனையோ சாதிய தீண்டாமைகளும் வன்கொடுமைகளும் வன்முறைகளும் தினம் தினம் நடந்துகிட்டு இருக்கு. அதுல மிகப்பெரிய அதிருப்தி திமுக அரசு மீது நம்ம தொடர்ந்து வெளிப்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். இப்படி தொடர்ச்சியா வாரத்துக்கு ஒண்ணும் ரெண்டு வாரத்துக்கு ஒண்ணும் தொடர்ச்சியா நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா நடந்துகிட்டு இருக்கிற எல்லா இடத்துலயும் கூட நீங்க அம்பேத்கரிய பெரியாரிய கம்யூனிஸ்டுகளை பார்க்கலாம், இல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கண்டிப்பா பார்க்கலாம். ஆனா எங்கேயாச்சும் இந்த குடிகார கும்பல்ல சீமான் கும்பலை பார்த்திருக்கீங்களா? குடிகார பொறுக்கி கும்பலை? இல்ல புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கோம்பா, நாங்க வந்து புரட்சி பண்ணி மக்கள் மனசுல இடம் பிடிக்க போறோம் அப்படி நம்ம விஜய் கட்சி ஆரம்பிச்சதை நம்ம எதிர்க்கல. ஆனா நீங்க மக்களுக்கான அரசியல் பண்ண போறோம்னு சொல்லிட்டு வந்த நீங்க ஒரு பெண் ஆஹ் தலைமையை நீங்க கொள்கை தலைவரா ஏத்துக்கிட்ட நீங்க பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளுக்கு குரல் கொடுத்தது என்ன? அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி சமூக வலைதளங்கள்ல அல்லது பட்டியலினம் இல்லாத மாற்று சாதி இடைநிலை சாதி பெண்களுக்கு மாணவிகளுக்கு கொடுமை நேர்ந்தா இந்த அதுக்கு இந்த சமூகம் கொந்தளிக்கும் போது மட்டும்தான் நீங்க சீமான் மாதிரியான பொறுக்கி ரோட்டுக்கு வருவாப்ல, இல்ல விஜய் மாதிரியான ஆட்கள் அறிக்கை விட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருப்பீங்களா?
எதுக்கு நம்ம போனா விளம்பரம் கிடைக்கும், ஐயோ இதுக்கு போனா அந்த சாதிக்கு போறேன்னு சொல்லி சொல்லிடுவாங்க அப்படின்னு பொத்திக்கிட்டு வீட்டுல உட்காந்துருவீங்களா என்ன? இதுக்கெல்லாம் குரல் கொடுக்க மாட்டீங்களா? இல்ல சாமியார் வீட்டு பள்ளிக்கூடம் பாது, சாமியார் நடத்துறான், ஐயோ நம்ம முதலாளியை எடுத்து பேசிட முடியுமான்னு இந்த குடியார கும்பல் ஒரு வேளை அமைதியா உட்காந்துருக்கலாம். அவனுங்க எதுக்கும் போராடல, அது வேற விஷயம். அவனுங்க வந்து நாலு பத்திரிகை இப்ப இப்படி போகும்போது கார்ல ஏறும்போது பத்திரிகையாளர் சந்திப்பு, காரை விட்டு இறங்கும் போது பத்திரிகையாளர் சந்திப்பு, இடையில போய் பார்ல உட்காந்துட்டு குடிச்சிட்டு ஃபுல்லா மட்டையை அடிச்சுட்டு ஆ வேற ஏதாவது கேள்வி இருக்கா அவங்ககிட்ட, வேற ஏதாவது கேள்வி இருக்கா, ஆ நன்றி வணக்கம் அப்படின்ட்டு போவான். அதை தவிர வேற எதுவும் தெரியாது. எந்த மக்கள் பிரச்சனைக்கும் வீதிக்கு வர்றது கிடையாது. விளம்பரம் கிடைக்கிற இடத்துல மொத ஆளா வந்து நின்ற வேண்டியது. விஜய்க்கு அது கூட இன்னும் தெரியும். நம்ம என்ன அரசியல் பண்றோம், எதுக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், எதை எதிர்த்து குரல் கொடுக்கணும், எதை ஆதரிச்சு குரல் கொடுக்கணும், ஒரு மண்ணும் தெரியல. பிளைண்டா திமுக ஒண்ணு நல்லதுன்னு சொல்லிச்சா திமுக சொன்னா அது கெட்டதுப்பா, திமுக ஒண்ணு ஆதரிக்குதா திமுக ஆதரிச்சா அதை நாங்க எதிர்ப்போமா? இதுக்கா நீங்க அரசியலுக்கு வந்தீங்க? மக்களுக்கு எது தேவை, மக்களுக்கு எது தேவையில்லை, மக்களுக்கு ஆதரவான திட்டம் என்ன, மக்களுக்கு எதிரான திட்டம் என்ன அப்படிங்கிற புரிதல் இல்லாம, அப்படின்னு புரிதல் கொண்ட ஆட்களை நீங்க நிர்வாகிகளா நியமிக்காம, செய்தி தொடர்பாளர் தொடர்பாளர்களா நியமிக்காம, ஆலோசனை தரக்கூடியவர்களா நியமிக்காம, வெறும் ஆதவ் அர்ஜுனா வேலைக்காகாதுங்க. ஆதவ் அர்ஜுனாக்கு தமிழக வெற்றி கழகம் எப்படி வெறும் நாங்க ஜெயிச்சிருவோம்னு கட்சி பேரை வச்சிருக்கீங்களோ அதே போலதான் ஆதவ் அர்ஜுனாவும். நம்ம கிட்ட டேட்டா இருக்குப்பா, நம்ம டேட்டாவை வச்சுக்கிட்டு இருக்கோம், நாம அடுத்து இந்த டேட்டா வச்சு பிளான் போட்டு நம்ம அடுத்து நாம ஒரு சீட் வாங்கி ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது தான். மக்கள் பிரச்சனையை அணுகக்கூடியவங்க கொள்கை புரிதலோட கொள்கையின் பார்வையில அணுகக்கூடியவங்களை கூட வச்சுக்கிட்டா தான் இதெல்லாம் விளங்கும். இப்படி பாட்டாளி மக்கள் கட்சி உட்பட பாட்டாளி மக்கள் கட்சியில ஏற்கனவே வாய்க்கா தகராறு நடந்துகிட்டு இருக்குப்பா, அப்பனுக்கும் மகனுக்கும் வாய்க்கா தகராறு நடந்துகிட்டு இருக்கு. அவங்க எங்கிருந்து வந்து இதை குரல் கொடுக்குறதுன்னா இல்லைனாலும் அவங்க ஒண்ணும் வந்து குரல் கொடுத்து கிழிச்சிட போறது கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியும் அதே தான், நாம் தமிழர் கட்சியும் அதே தான், விஜய் கட்சியும் அதே தான். இன்னும் சில உதிரிகள் கூட அவ்வளவுதான். இன்னும் வேங்கை வயல் நாறிக்கிட்டு இருக்கு, அதை பாருங்கடா அதை பாருங்கடான்ட்டு தொடர்ச்சியா கமெண்ட் போட்டுக்கிட்டு இருப்பானுங்க தற்குறி பைத்தியங்க சிலருங்க. ஏண்டா வேங்கை வயல் நாறிக்கிட்டு இருந்தா போய் அள்ளு, போய் குரல் கொடு, சீமானை கூட்டு போ, புடுங்கி சீமானை கூட்டு போ, இல்ல வேற எந்த பாமகவை கூட்டு போ, இல்ல விஜயை கூட்டு போ. ஏன் வேங்கை வயல் நார்னா அதுக்கு விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் குரல் கொடுக்கணுமா? விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான் போராடணுமா? நீங்களாம் போராட மாட்டீங்களா? நீங்களாம் குரல் கொடுக்க மாட்டீங்களா? ஏன் வேங்கை வயல்னா வெளிநாட்டுல இருக்கா, இல்ல வேங்கை வயல் வந்து வேற்று கிரகத்துல இருக்கா? அவங்களும் தமிழ் மக்கள் தானே. ஏன் நீ ஒரு கூட்டத்தை பார்த்து, ஒரு பகுதி மக்களை பார்த்து, ஒரு கட்சியினரை பார்த்து மட்டுமே அந்த கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்கீங்க? உனக்கு குத்தலையா அது? ஒரு த நம்ம நம்ம கூட இருக்கிற மக்களுக்கு, நம் சகோதரனுக்கு, நம்மோட வாழ்ற தமிழ் இன தமிழ் மக்களுக்கு இப்படி ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு, அது நியாயம் கிடைக்கலையே, நீ ஏன் ஆட்சியாளர்களோட குறவழியை பிடிக்க மாட்டேங்கிற? அவங்க சட்டை பிடிச்சி ஏன் உழுக்க மாட்டேங்கிற? நீ ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிற? ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் கேட்கணுமா?
இப்படி எல்லாம் டிராமா பண்ணிக்கிட்டு நாடக அரசியல் பண்ணி நாடக காதல் மா நாடக காதல் சொல்றாங்க சொல்லிட்டு திரியறாங்களே தற்குறிங்க, அந்த மாதிரி டிராமா பண்ணிக்கிட்டு திரியிறாங்க இவங்க. அரசியலுங்கிற பேர்ல விளம்பரம் கிடைக்கிறதுக்கு மட்டுமே வந்து அறிக்கை விடுறது, களத்துக்கு வந்து போட்டோ ஷூட் எடுத்துட்டு போறது. மக்களுக்கு மக்களை பத்தி காவல்துறைக்கும் கவலை கிடையாது, ஆளுங்கட்சிக்கும் கவலை கிடையாது, தாங்க எதிர்கட்சிகள் நாங்க பெரிய போராட்டவாதிகள் அப்படின்னு சொல்ற யாருக்கும் அதை பத்தி கவலை கிடையாது. சரி, விஷயத்துக்கு வருவோம். நம்ம ஒன்னே ஒண்ணு சொல்லி விஷயத்தை இந்த பதிவை முடிச்சுப்போம். இப்போ இப்படி ஆஹ் காவல்துறை தரப்புல இருந்து நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி அவங்க அம்மா தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஏஎஸ்பி வந்து சொன்னாங்க, கோவை ஏஎஸ்பி வந்து சொல்லிட்டு போனாங்க. இப்போ நீங்க இந்த பொள்ளாச்சி சம்பவமா இருக்கட்டும், பொள்ளாச்சி இந்த மாணவிக்கு இழைக்கப்பட்ட அநீதி தீண்டாமை, அதுக்கு முன்னாடி திருப்பூர்ல தங்கைய படுகொலை செஞ்ச ஜாதி வெறியன் இருக்கான்ல, அவங்க அண்ணங்கிற ஜாதி வெறியன், அந்த சம்பவமா இருக்கட்டும், தூத்துக்குடியில கைகள் வெட்டப்பட்ட கபடி போட்டியில ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு க கையை வெட்டினானுங்க பாத்தீங்களா, அந்த சம்பவமா இருக்கட்டும். காவல்துறை பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி நரேஷன். இந்த சமூகத்துல வந்து என்னடா இதுக்கெல்லாம் தப்பு செஞ்சிருவாங்களா, இதுக்கெல்லாம் அடிக்க வந்துருவாங்களா, இதுக்கெல்லாம் கொல்ல வந்துருவாங்களா, இந்த மாதிரி எல்லாம் தப்பு பண்ணுவாங்களா அப்படின்னு சமூகம் கொந்தளிச்சிடக்கூடாதுன்னு ஒரே மாதிரியான நரேஷனை சொல்லுவாங்க. நீங்க அந்த தூத்துக்குடியில கைகள் வெட்டப்பட்டதுக்கு கபடியில ஜெயிச்சாங்கன்னு, அதுக்கு இல்ல கபடியில ஜெயிச்சது காரணம் இல்ல, அந்த க கையை வெட்டின ஒருத்தனோட தங்கச்சியை இந்த பையன் லவ் பண்ணிட்டான் அதுக்குதான் அப்படின்னு காவல்துறையே இந்த விஷயத்தை திசை திருப்பிச்சு. அதுக்கப்புறம் ஆஹ் திருப்பூர்ல தங்கச்சியை கொன்ன அண்ணன் இருக்கார்ல காதல் காரணமா, அதுக்கு என்ன காவல்துறை ஒரு நரேஷன் சொல்லிச்சு, இதுல ஆணவ படுகொலை எல்லாம் இல்லைங்க, இது தங்கச்சியை பாசமா படிமா படிமான்னு சொன்னா படிக்க மாட்டேன்னு தங்கச்சி சரியா படிக்கல, தருதலை மாதிரி சுத்திட்டு இருந்துச்சு தங்கச்சி, அதனால கோவத்துல இரும்பு ராடு எடுத்து ஓங்கி ஒரு அடி அடிச்சாங்க, செத்து போச்சுங்க. படிக்க சொல்லி அக்கறையில் அடிச்சு செத்து போயிட்டா அது எப்படிங்க ஆணவ கொலையாகும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையே ஒரு கட்டுக்கதை. நீங்க எவன் கொலை பண்ணானோ எவன் பொறிக்குத்தனம் பண்ணானோ அவன்லாம் ஒரு கதை சொல்லி தன்னை தப்பிச்சுக்க வைக்கிறதுக்கான முயற்சி பண்றதுல எங்கேயும். ஆனா காவல்துறையை அவங்கள காப்பாத்த பல கதைகளை உருவாக்குது. எப்படி கபடி விளையாடினவனுக்கு தங்கச்சியை காதலிச்சான்னு சொன்னாங்களோ, ஆஹ் தங்கச்சியை கொன்னவன் படிக்க சொன்னதுனால கொன்னுட்டான் அப்படின்னு சொன்னாங்களோ, அதே போல இங்க தீட்டு பார்த்த பள்ளிக்கூடத்துக்கு ஆதரவா காவல்துறை என்ன சொல்லுது, அது அவங்க அம்மா சொன்னாங்க. அம்மா சொன்னா புடுங்குவீங்களா நீங்க? அம்மா சொன்னா அம்மா சொன்னா பள்ளிக்கூடம் தீட்டு பார்க்குமா? இப்படி காவல்துறை தொடர்ச்சியா மக்கள் விரோத செயல, முதலாளிகளுக்கு ஆதரவான செயல தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. தனியார் பள்ளிகள் கிட்ட லாபம் பார்க்க ஒண்ணு பள்ளிகளுக்கு ஆதரவா கதை எழுதுறாங்க, இல்ல ரெண்டாவது இவங்களுக்குள்ள காவல்துறைக்குள்ள இருக்கிற ஜாதிய வன்மத்தின் பேர்ல தான் ஜாதிக்காரனை இவங்களா வலிந்து காப்பாத்தணுங்கிற முயற்சியில பாதிக்கப்பட்டவங்களுக்கு எதிரான செயல்பாட்டுல இருக்கிறாங்க. மூணாவது, ஐயோ இங்க கள்ளச்சாராயமா அதெல்லாம் விற்கிறதே இல்லப்பா, எங்க கட்டுப்பாட்டுல கிளீனா இருக்கு, ஐயோ இங்க போதைப் பொருளா அப்படியெல்லாம் தமிழ்நாட்டுல ஒண்ணு இல்லவே இல்லைங்க அப்படின்னு, அதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடக்கூடாது, ஆட்சிக்கு எதிரான அதிருப்தி மக்கள் கிட்ட வந்துடக்கூடாது, அதனால எல்லாம் பர்ஃபெக்டா இருக்குங்க அப்படின்னு. அதே போல காவல்துறை அதிகாரிக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது. இதுக்காக இல்ல இதுக்காக எந்த தப்புமே நடக்கல, எதுவுமே இல்ல, இது ஏதோ எதேர்ச்சியா நடந்தது, உணர்ச்சி வசத்தால் நடந்தது, ரெண்டு பேரும் எதேர்ச்சியா பேசிக்கிட்டு உணர்ச்சி வசப்பட்டு அடிச்சுக்கிட்டாங்க, வெட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை கட்டும் காவல்துறை. மக்களுக்காக எப்பவுமே காவல்துறை செயல்படுறது இல்ல. முதலாளிகளுக்காகவோ அரசுக்கு அரசுக்கு ஆதரவாகவோ இல்ல தன் சொந்த லாபத்துக்காகவோ மட்டும்தான் காவல்துறை செயல்படுது. மக்களுக்காக நிற்பதும் போராடுவதும் செயல்படுவதும் அனைத்தும் கொள்கைவாதிகளே, இயக்கவாதிகளே, அரசியல் கட்சிகளே. மக்களுக்காக நிற்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் போன்ற, கம்யூனிஸ்டுகள் போன்ற, பெரியாரியவாதிகள் போன்ற, அம்பேத்கரியவாதிகள் போன்ற அரசியலை சார்ந்த இயக்கத்தினர் மட்டுமே மக்களுக்காக நிற்கிறாங்க. அரசு எந்திரம் எப்பவும் மக்களுக்காக இருக்கிறது கிடையாது. இந்த மாணவிக்கு இழைக்கப்பட்ட அநீதியில வழக்கு பதியப்பட்டு பதியப்பட்டிருக்கு, எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடப்பட்டிருக்கு. இது இதோட நிக்காம, இல்ல ஒருவேளை அந்த மூணு பேர்ல உதவியாளரா இருக்கிறவங்கள ஆஹ் வர்க்கத்துல கீழே இருக்கிற அவங்க மீது மட்டும் பழிய போட்டுட்டு ரெண்டு பேரும் தப்பிச்சு வெளியே வர வேலையை அந்த மாதிரி எதுவும் நடக்காம பாதிக்கப்பட்ட மாணவிக்கும் இனிமேல் அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்கிறதையும் தாண்டி இனிமேல் இனிமேல் தீட்டு கொள்கையை தீண்டாமைய பள்ளிக்கூடங்கள்ல நடக்கணும் அப்படின்னு பள்ளி நிர்வாகம் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கான நடவடிக்கைகள் இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளோட விருப்பமா இருக்கு. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் arasiyal vengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.